சதுர்த்தி திதி ஏன் முக்கியமானது? வாங்க பார்க்கலாம். சதுர்த்தி திதி விநாயக பெருமானுக்குரிய விரத தினங்களுள் முக்கியமானது அப்படின்னு சொல்லப்படுது. அதில் தேய்பிறை சதுர்த்தியில் அனுசரிக்கப்படும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் தலை சிறந்தது அப்படின்னு போற்றப்படுது. நவக்கிரகங்களில் ஒன்றான அங்காரகனுக்கு செவ்வாய்க்கிழமை உகந்த நாள். அதிலும் செவ்வாய்க்கிழமைகளில் வரும் சதுர்த்தி நாள் மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. அங்கார பகவானுக்கு சதுர்த்தி நாள் எப்படி விசேஷமானது என்பதை பார்கவ புராணம் நமக்கு சொல்லுகிறது. பாரத்வாஜ முனிவரால் கைவிடப்பட்ட குழந்தை பூமியில் கிடந்தது. அதை அதிசயத்துடன் பார்த்த பூமி தேவி வாரி அணைத்து கொண்டாள். தனக்கு ஆண்டவனால் அளிக்கப்பட்ட வரப்பிரசாதம் என்று மகிழ்ந்தாள். அந்த குழந்தையின் உடல் மாலை நேரத்தில் செவ்வானம் போல் சிவந்து ஒளியுடன் விளங்கியதால் அங்காரகன் என்று பெயரிட்டு பிரியமுடன் வளர்த்து வந்தாள். குழந்தை அங்காரகன் வளர்ந்து சிறுவனானான். தனது தந்தையை பார்க்க விரும்பினான். பூமி தேவி பரத்வாஜரிடம் கொண்டு போய் ஒப்படைத்தாள். அழகு பொருந்திய தன் மைந்தனை அன்போடு அணைத்து கொண்டார் மகரிஷி. உரிய காலத்தில் அங்காரகனுக்கு உபநயனம் செய்வித்து வேதத்தை அவனுக்கு போதித்தார். மேலும் தனது இஷ்ட தெய்வமான விநாயக பெருமானிடம் மூல மந்திரத்தையும் உபதேசம் செய்தார். அங்காரகன் தனது தந்தை காட்டிய வழியில் தனித்திருந்து தவ வாழ்க்கை மேற்கொண்டான். விநாயக பெருமானின் பாதக்கமலங்களே சரணம் என்று தியானித்து ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக கடும் தவம் புரிந்தான். அங்காரகனின் தவம் பலித்தது. அங்காரகனுக்கு விநாயக பெருமான் காட்சியளித்து அருள் புரிந்தார். வானில் சந்திரன் உதயமாகும் நேரம் அது. செவ்வாய்க்கிழமை மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி நாள். அங்காரகன் அருள் பெற்ற அந்த புனித நாளில் விரதம் அனுஷ்டித்து விநாயக பெருமானை வணங்கி துதிப்பவருக்கு அவர்களின் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறும். சங்கடங்கள் எல்லாம் பறந்தோடும். பக்தர்களது துயர் நீங்கும். வாழ்க்கை வளம் பெருகும். எனவே அங்காரகனின் நாளான செவ்வாய்க்கிழமைகளில் வரும் சதுர்த்தி மற்ற சதுர்த்திகளை விட விநாயகருக்கு மிகவும் மகிழ்ச்சி தரவல்லதாக சொல்லப்படுது. அங்காரகனால் துவங்கப்பட்ட இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து வருபவர்கள் அடையும் நற்பலன்கள் ஏராளம். கடன், வியாதி, பகை அகலும். செல்வ செழிப்பு, வித்தை, செல்வாக்கு ஓங்கும். மகப்பேறு கிடைக்கும். திருமணம் கைகூடும். இவ்வளவு சிறப்புகள் மிக்க சதுர்த்தி நன்னாளில் நாமும் விநாயகரை வழிபட்டு அனைத்து நலன்களையும் பெறுவோமாக என்ற இந்த நல்ல ஆன்மீக தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.